ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் குறுவாளா குத்தீட்டியா உன் பார்வை, அத்தியாயம் 29. தெய்வாவிற்கு மனம் பிசைந்தது. தன்னவளை இழுத்து தன் கைகளுக்குள் வைத்து கொண்டவன், நீ உன் அம்மாவை புரிந்து கொள். அவங்களும் சூழ்நிலை கைதிதான். மனம் விரும்பாத திருமணம், அதில் பிறந்த பிள்ளை, அந்த வாழ்க்கையும் அவங்களுக்கு கிடைக்கலை, நிலைக்கவில்லை. ஆனாலும் உன் அம்மாவை பாராட்டணும். அந்த கஷ்டத்திலும் படிச்சிருக்காங்க, சொந்த காலில் நிற்கணும் என்று வைராக்கியமாக இருந்திருக்காங்க. என்ன ஒன்று, அது அந்த போராட்டத்தில் உன்னை அன்பா அக்கறையாக வளர்க்க தவறிட்டாங்க. சின்ன வயது, காதலித்தவரே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்கும்போது வேண்டாம்னு சொன்னால் முட்டாள்தனம்தான். என்ன ஒன்று, உன்னை அவருடன் வைத்து கொள்ளக்கூடாது என்று அவங்க குடும்பத்தார் சொன்னது உன்னுடைய துரதிர்ஷ்டம் என்று நினைத்து மனதை தேற்றிக்கொள். எத்தனையோ கழிசடைகள் ஒரு குழந்தை பிறக்க தான் காரணமாகிவிட்டு அந்த குற்ற உணர்வே இல்லாமல் போய்விடுகிறார்கள். இதில் ஆண்களும் உண்டு, பெண்களும் உண்டு. உன் அம்மா இங்கே சூழ்நிலை கைதி, விட்டுடு பாவம். இனிமேலாவது அவங்க உன்னை பற்றிய குற்ற உணர்வு இல்லாமல் நிம்மதியாக வாழட்டும் என்றான். நான் என்ன பண்ணினேன் என்று அவள் கேட்க, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம், அதே மாதிரி தான் நீ உன் அம்மாவை எப்படி டார்ச்சர் பண்ணினாய் என்று நீ அவர் சொன்ன எந்த படிப்பையும் படிக்காமல் வீம்பா உன் படிப்பை கெடுத்து கொண்டாயே, அது பத்தாதா என்று கேட்க, அப்படி சொல்லாதீங்க, டாக்டருக்கு படிக்க கோடிக்கணக்கில் பணம் செலவாகுது. அந்த பணத்தை அவங்க திரும்ப எடுக்கணும் என்றால் ரொம்ப நேர்மையாக நாணயமாக நடந்துக்கிட்டா நம்ம வாழ்நாள் பூரா வைத்தியம் பார்த்தா கூட காசை எடுக்க முடியாது. அந்த காசை எடுக்கணும் என்றால் கண்டிப்பாக அவங்க மணி மைண்டடாகத்தான் எதையும் செய்யணும். 100 ரூபாய் மருந்தில் அந்த வியாதி குணமாகிவிடும் என்று தெரிந்தாலும் அதற்கு 500 ரூபாய்க்கு விட்டமின் மாத்திரை எழுதி அதை அவங்க மெடிக்கல்லையே வாங்க வச்சு அதற்கும் லாபம் பார்த்து இப்படி செய்தால்தான் அவங்க போட்ட பணத்தை எடுக்க முடியும் என்று நம் நாட்டில் அனைத்து வகையான கல்விகளும் இலவசமாக தரமாக என்று கிடைக்குதோ அன்றுதான் பாவம் அவர்களும் இந்த மாதிரி பொதுமக்கள் கிட்ட இருந்து பணம் பறிக்க மாட்டாங்க.
உயிர்காக்கும் மருத்துவம் இன்று இந்தியாவில் அதிக வருமானம் ஈட்டும் தொழிலாக மாறிப்போய்விட்டது. அப்படி ஒரு படிப்பை நான் எடுத்து படிக்க விரும்பலை. ஆனால் நான் படித்த படிப்பை 4 பேருக்கு உபயோகமாக மாற்ற முடியும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு என்றாள். எனக்கு என்ன தெரியும், நீ சொன்னா சரிதான். உனக்கு என்ன உதவி தேவையோ அதை நான் செய்கிறேன். நான் படிக்க முடியாத படிப்பை நீ படி என்றான். நோ நோ, இது தப்பான ஒரு மைண்ட் தாட். இன்றைய காலத்தில் படிப்பு என்பது பணம் சம்பாதிக்கத்தான் என்று ஆகிவிட்டது. அப்படி பார்த்தா நீ நிறையவே சம்பாதிக்கிறீங்க. நீங்கள் நிறையவே சம்பாதிக்கிறீங்க போல. பிறகு உங்களுக்கு படிப்பு எதற்கு? உண்மையான படிப்பு என்பது ஒரு மனிதனை பண்படுத்தணும். படித்த படிப்பில் 4 பேருக்கு நல்லது செய்யணும். அதுதான் உண்மையான படிப்பு என்றாள். மேடம், பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க, எனக்கு என்ன புரியுது? சரி தூங்கலாம் என்று சொல்லவும் இருவரும் அறைக்குள் சென்று படுத்தார்கள். மறுநாள் தோகினி சந்தோஷமாக கல்லூரிக்கு கிளம்பி சென்றாள். ஏற்கனவே நண்பர்களிடம் வருவதாக சொல்லி இருந்ததால் அவள் கிளம்பினாள். அவளுடைய ஸ்கூட்டரை அவள் இருந்த வீட்டில் இருந்து கொண்டு வந்து விட்டதால் அவள் அதிலேயே கல்லூரிக்கு கிளம்பினாள். அவள் அவனை தேடி இந்த ஏரியாவிற்குள் வரும்போது ரோடு நன்றாக இருக்கும் பகுதியில்தான் போவாள். இன்று அவள் வீட்டில் இருந்து கல்லூரிக்கு போகும் வழியில் மிக மிக மோசமான பல வீதிகளை பார்த்த அவளால் அதை கடந்து வண்டியில் போகக்கூட முடியலை. தவித்து போனாள். அழுகை முட்டை கொண்டு வந்தது. கடவுளே, இப்படிப்பட்ட இடத்தில் எல்லாம் மனிதர்கள் எப்படி உயிர் வாழ்கிறார்கள்? இதெல்லாம் மனிதன் வாழ தகுதியற்ற இடங்கள். அத்தனை சுகாதார கேடுகள் நிறைந்த இடங்கள். அதுவும் இந்த சிங்கார சென்னைக்குள் இந்த அரசாங்கம் என்ன செய்கிறது? மக்களுக்கு முதலில் அடிப்படை தேவைகளான உணவு, உடை, உறைவிடம் இவற்றை கூட தர முடியாத நிலையில் நம் நாடு இருக்கு. அதற்கு முக்கிய காரணம் நம்மை ஆளும் அதிகார வர்க்கம்தான். கல்லூரிக்கு சென்று பரீட்சைக்கான ஹால் டிக்கெட்டை வாங்கி கொண்டு கேன்டீன் சென்று நண்பர்களை பார்த்த பிறகு அவர்களின் உற்சாகத்தில் அவள் தன்னையே மறந்தாள். இத்தனை நாள் என்னதான் ஃபோனில் பேசினாலும் வீடியோ காலில் பார்த்தாலும் நேருக்கு நேர் பார்த்து பேசுவது மாதிரி இருக்காதே. ஏய் எருமை, என்னடி உனக்கு எங்கள் ஞாபகமெல்லாம் இப்போதான் வந்ததாக்கும்? ஆள் 2 வாரத்தில் கொஞ்சம் மினுமினுப்பாக ஆகிவிட்டாளடி என்று யக்ஷனா கேட்க, வெயிட் ரொம்ப போட்டுடாதடி என்றாள் மதுரிகா. போட்டா என்னடி, அவ புருஷனுக்குத்தான் கஷ்டம், உனக்கு என்ன என்று யவனா கண்ணடிக்க ஆதவன் அவளை கண்கள் மின்ன பார்க்க அவளோ இவன் ஒரு தொல்லை, வாயை திறக்க விட மாட்டான், பார்க்கிறத பாரு என்றவள் மற்றவர் அறியாமல் அவனை கொன்னுடுவேன் என்பது போல் மிரட்ட, இதை ஆதவன் பார்த்து ரகசியமாக சிரிக்க கூடவே பரிபாலனும் பார்த்தான். மனதில் சங்கடம் வந்தது. ஒருத்தி காதலிக்காமலே கல்யாணம் வரை போய்விட்டது. என்ன இருந்தாலும் தோகினி அண்ணாத்தேவுடன் சமாளித்து வாழ்ந்தால் போதும், மனமொத்து வாழணும். அவர் எப்பவும் என்ன ஆனாலும் அவளை கைவிட மாட்டார். ஆனால் யவனாவின் காதல் நிறைவேறுமா? ஆதவன் நல்ல வசதியான வீட்டின் ஒற்றை வாரிசு. யவனா நடுத்தர வர்க்கம். இவளை மருமகளாக ஏற்றுக்கொள்வார்களா? தோழியின் காதல் நிறைவேறணும் என்று மனதார விரும்பினான். பிறகு வழக்கம்போல் அரட்டை கச்சேரிதான். மற்றவர்களுக்கு கிளாஸ் தொடங்கும் முன் எழுந்து கிளம்பி சென்றுவிட மதுரிகாவும் தோகினியும் விடைபெற்று சென்றார்கள். தோகினி திரும்பும் வழியில் மீண்டும் அதே அவலங்களை பார்த்து மனம் கசிந்து வர, வந்த உடனே அவள் குளிக்க உடல் சுத்தமானாலும் கண்ணில் கண்ட அருவருப்பான காட்சிகள் அவளை சாப்பிட விடவில்லை. மதியம் தெய்வா வந்தவுடன் பரிமாறினாள். பிறகு அவள் சாப்பிட இரண்டு வாய் வைத்த உடனே குமட்டி கொண்டு வர ஓடிப்போய் வாமிட் எடுக்க தெய்வா பின்னாடியே வந்தான். தாங்கி கொண்டு அவளை சுத்தப்படுத்தி அழைத்து வந்து குடிக்க தண்ணீர் கொடுக்க குடிக்க முடியாமல் தவித்தாள். என்னடி, என்ன ஆச்சு, ஏன் இப்படி வாந்தி எடுக்கிற? நீ சாப்பிட்ட எதுவும் ஒத்துக்கலையா? வா டாக்டர் கிட்ட போகலாம் என்று அவன் கூப்பிட, ஐயோ வேண்டாம், எனக்கு வெளியே போகவே பிடிக்கலை, அருவருப்பா இருக்கு, குமட்டி கொண்டு வருது, சாப்பிட்ற போது நான் பார்த்த அசிங்கங்கள் தான் ஞாபகம் வருது என்று அவள் கண்ணீருடன் சொல்ல, என்னடி சொல்ற, எனக்கு ஒன்றுமே புரியலை, சொல்கிறத புரியும்படியா சொல்லேன் என்று அவன் அதட்ட, நான் கல்லூரிக்கு ஸ்கூட்டியில் போனேன். அப்போ சில வீதிகள் ரொம்ப மோசமாக அசிங்கமாக இருந்தது. ஒரு வீதியில் நடு ரோட்டில் ஒரு புறம் ஒரு அம்மா பாத்திரம் விளக்குது, அதில் கொஞ்சம் தள்ளி ரெண்டு ஆண்கள் குளிக்கிறாங்க. இன்னும் வீதியில் என்னென்னவோ கழிவுகள் கிடக்கு. அவங்க புழங்குற அந்த தண்ணி சாக்கடை அப்படியே ரோட்டில் வழிய அங்கே ஒரு பிரிஞ்சு கடை, அதன் எதிரே ஒரு அரசு தொழிற்பயிற்சி பள்ளிக்கூடம். அந்த மாணவர்கள் மதியம் அந்த வழிந்து ஓடும் சாக்கடை நீரில் நின்றபடி அந்த கடையில் வாங்கி சாப்பிட்றாங்க. பாவம் அவங்க நிலை கண்டு அவளை நினைச்சு பாருங்க. ஏன் இந்த மக்களுக்கு இவ்வளவு கஷ்டமான வாழ்க்கை? அது அரசு பள்ளி என்பதால் அங்கே படிக்கும் மாணவர்கள் கண்டிப்பாக ஏழைகளாகத்தான் இருப்பார்கள். படிக்க வேண்டும், சாதிக்க வேண்டும் என்றுதானே அந்த பசங்க இத்தனையும் சகித்து கொண்டு இருக்காங்க, படிக்கிறாங்க. என்னால் ஒரு 10 நிமிடம் அந்த வீதியை தாண்டி வர முடியலை. ஆனால் காலம் பூரா மக்கள் எப்படி அங்கே வாழ்கிறார்கள் என்று அழுதபடி கூறியவள் மீண்டும் அதை நினைத்து வாமிட் எடுக்க அவளை சமாதானப்படுத்தினான். அன்று அவன் வெளியே போகலை.
மாலை வந்த சாவித்ரி, என்னப்பா வீட்டில் இருக்கிறாய் என்றதும் அவள் சொன்னதை சொன்னான். எனக்கே 15 வருஷமாக வெளியே இருந்துட்டு நம்ம ஏரியாவுக்கு வந்து இருக்கிறது கஷ்டமாக இருக்குது. இதில் பிறந்ததில் இருந்தே நல்ல வசதியாக சௌகரியமாக இருந்த பொண்ணு ஏதோ உண்மையில் ஆசைப்பட்டு கண்ணாலம் பண்ணி இருக்கலாம். ஆனால் அதற்காக காலம் பூரா இங்கே வாழணும்னா அது முடிகிற காரியம் இல்லைப்பா. கோவிந்தனே சொன்னுச்சு, நீ இந்த ஏரியாவில் நல்ல வீதியில் வீடு கட்ட இடம் வாங்கி போட்டு இருக்கிறதா, அது சரியாக வராது. இப்போ இங்கே இந்த வீதி ஓரளவு நல்லா இருக்கும், வீடும் புது வீடாக நல்லா இருக்குது. ஆனால் நம்ம ஏரியாவை தாண்டி போகணும் என்றால் இந்த மாதிரி சில தெருக்களை கடந்துதான் போகணும், வேறு வழி இல்லை. இவ இதற்காக இப்படி கஷ்டப்படுறா. நாளைக்கு பிள்ளை குட்டி என்று ஆனால் ரொம்ப கஷ்டம். நல்ல ஏரியாவாக பார்த்து இடம் வாங்கு என்றார். அவனும் அதைத்தான் தற்போது யோசித்து கொண்டு இருந்தான். அடுத்த நாட்களில் தோகினி படிப்பில் மூழ்கிவிட்டாள். தெய்வா வீட்டில் இருக்கும்போது அவன் வேலைகளை இவளே செய்தாள். படிப்பையும் பார்த்து கொண்டாள். முதல் நாள் எக்ஸாம் எழுத கிளம்பும் போதே தெய்வா ஜீப்பில் வேறு பாதை வழியாக சுற்றி அழைத்து சென்று விட்டான். அவள் வரும் நேரம் பீட்டர், ஜோன் இப்படி யாராவது காத்திருந்து அழைத்து வருவார்கள். கடைசி எக்ஸாம் முடிந்த அன்று அனைவரும் வெளியே போக பிளான் பண்ணி இருந்தார்கள். அதை கணவனிடம் சொல்ல மறந்து விட்டாள். அன்று மாலை கார் வேண்டாம், நானே வந்துவிடுறேன் என்று சொல்லிவிட்டதால் நண்பர்களுடன் வெளியே சென்று விட்டாள். கல்லூரியிலேயே முகம் கழுவி ஃப்ரெஷ்ஷாகி ஆதவனின் காரில் சென்றார்கள். முதலில் சென்றது பீச். ஒருவரை ஒருவர் துரத்தி அடித்து அலையில் கால் நனைத்து அலை வரும்போது வேகமாக ஓடி வந்து இப்படி அனைவரும் ரொம்ப நாள் கழித்து ஜாலியாக விளையாடினார்கள். பரிபாலன் கூட இம்முறை கேலி பேசி சிரித்து விளையாடினான். கிட்டத்தட்ட கடற்கரையில் இருந்து கிளம்பவே இரவு 8 மணி ஆகிவிட்டது. அதன் பிறகுதான் கடற்கரை டின்னருக்கு போனார்கள். ஆம், அவர்கள் வந்தது ஒரு பீச் ரெசார்ட்டிற்கு. பெரும்பாலும் மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும் மெரினா பீச்சிற்கு போனால் இப்படி இயல்பாக பேசி சிரித்து விளையாட கஷ்டம். கூட்டம் அதிகமாக இருக்கும். பல பேர் பெண்கள் நீரில் நனைந்து இருப்பதை மிக மோசமாக உற்று உற்று பார்ப்பார்கள். இதுவே பீச் ரெசார்ட் என்றால் தனிப்பட்ட ஏரியா. ரெசார்ட்டில் இருக்கிறவங்க மட்டும்தான் அங்கே வருவாங்க. பெண்கள் சங்கடப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எனவே எப்பவும் ஆதவன் தோழிகள் பீச்சிற்கு போகணும் என்றால் இங்கேதான் கூட்டி வருவான். மாலை நேரம் கடற்கரைக்கு வந்தவர்கள் நேரம் போனதே தெரியவில்லை.